தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தமிழக பள்ளிகளில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கும் ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். மாணவிகள் மீதான இந்த பாலியல் தாக்குதல்கள் பெற்றோர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு அரசு பள்ளியில் 13 வயது சிறுமியை 3 ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக மாறிவிட்டதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்தன. தனியார் பள்ளிகளை பொறுத்தவரை பாலியல் தொல்லை தரும் ஆசிரியர்களை உடனடியாக டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என தனியார் பள்ளிகளுக்கான இயக்குநர் பழனிசாமி சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அரசு பள்ளிகளை பொறுத்தவரை சட்ட வழிமுறைகள் காரணமாக காலதாமதம் ஏற்படுகிறது. அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளிடம் ஒழுங்கீனமாக நடந்த 238 ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்கள் பட்டியல் தயாரிக்கப்பட்டது. இவர்களில் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க பள்ளி கல்வி அமைச்சர் மகேஷ் உத்தரவிட்டார். பாலியல் வழக்குகளில் சிக்கி குற்றம் நிரூபிக்கப்பட்ட 23 ஆசிரியர்களை டிஸ்மிஸ் செய்து கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தனியார் பள்ளிகளிலோ அல்லது வெளியிடங்களிலோ அவர்கள் வேலைக்கு சேர்வதை தடுக்கும் வகையில் அவர்களது கல்வி சான்றிதழ்களை ரத்து செய்யும் நடவடிக்கைகளில் கல்வித்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர்.